எல்லோருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு Solar Cooker பற்றி பார்க்க போகிறோம். சோலார் குக்கர்ன்றது நார்மல் ரைஸ் குக்கர் மாதிரி வெரி சிம்பிள். ஆனால் இங்கே என்ன யூஸ் பண்ணுறோம்னா சோலார் ரேடியேஷன், சோலார் எனர்ஜியை யூஸ் பண்ணி இந்த ஃபுட்டை வந்து சாப்பாடை வந்து குக் பண்ண போகிறோம். It's very simple. இது வந்து ஸ்கூல் லெவல்லையே படிச்சிருப்பீங்க. நாங்கள் வந்து இந்த அசம்பிளியில் சின்ன ஒரு டெக்னிக்கல் திங்ஸை யூஸ் பண்ணுறோம். என்ன சோலார் ரிஃப்ளெக்டிவ் சர்ஃபேஸ். இது வந்து ஒரு ஒரு மிரர். இந்த மிரரை நாங்கள் ஏன் யூஸ் பண்ணுறோம்னா இந்த இந்த சோலார் ரேடியேஷன் இதில் விழுகிற சோலார் ரேடியேஷனையும் நாங்கள் இதை ரிஃப்ளெக்ட் பண்ணி இந்த இந்த மெட்டாலிக் பாக்ஸுக்குள்ளே விழுத்தோம். இப்போ அந்த ஒரு நோக்கத்துக்காக இந்த ரிஃப்ளெக்டிவ் சர்ஃபேஸை யூஸ் பண்ணுறோம். அப்போ மற்றது வந்து இதில் வந்து உள்ளுக்க வந்து ஃபூட்டை வைக்கிறோம். மற்ற இதை சுற்றி ஒரு இன்சுலேஷன் போடுறோம். ஏன்னா இன்சுலேஷன் பிளாக் பெயிண்ட் என்ன ஏன் பிளாக் பெயிண்ட் இருந்தால் இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து அப்சர்வ் பண்ணுவோம், இந்த ஹீட்டை அப்சர்வ் பண்ணுவோம். பிறகு இங்கே வந்து இன்சுலேஷன், இங்கே வந்து ஹீட் வந்து வெளியே விடக்கூடாது. ஏன்னா இன்சுலேஷன் யூஸ் பண்ணுறோம், இன்சுலேஷன் யூஸ் பண்ணுறோம் வெளியே விடாமல் இருக்கிறதுக்கு. இப்போ இவ்வளோ தான் விஷயம். அதாவது ஹீட்டை அப்சர்வ் பண்ணணும், மற்ற ஹீட்டை வெளியே விடக்கூடாது, அதுக்கு இன்சுலேஷன் யூஸ் பண்ணுறோம். மற்ற பாட் உள்ளுக்க வைக்கிறோம், அதாவது குக்கிங் பாட்டை உள்ளுக்க வைக்கிறோம். அதான் விஷயம். இப்போ இந்த டீட்டெயிலாக வந்து இப்போ வந்து இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே சொல்லி இந்த ரிஃப்ளெக்டிவ் சர்ஃபேஸ் வந்து தான் இதில் முக்கியமான விஷயம். ரிஃப்ளெக்டிவ் சர்ஃபேஸ் வெறும் இது இல்லாமல் வச்சோம்னா எங்களுக்கு காணாது. அந்த ஹீட் வந்து சோலார் ரேடியேஷன் விழுகிற இதுக்குள்ள விழுகிற சோலார் ரேடியேஷன் காணாமல் இருக்கும். அதால் எப்படி ரிஃப்ளெக்டிவ் சர்ஃபேஸ் வைக்க எங்களுக்கு இதில் பட்டு சோலார் ரேடியேஷன் தான் இங்கே ரிஃப்ளெக்ட் ஆகும். ரிஃப்ளெக்ட் ஆகிற சோலார் ரேடியேஷன் வரும், டிரெக்டாக வர்ற சோலார் ரேடியேஷன் கிடைக்கும். அப்போ இந்த ரெண்டு சோலார் ரேடியேஷன் கிடைக்க இந்த இந்த மெட்டாலிக் பாக்ஸ் வந்து ஹீட் ஆகும். மெட்டாலிக் பாக்ஸ் ஹீட் ஆகும். மற்ற இந்த இதில் வந்து பிளாக் கலரில் இந்த பிளாக் கலரில் போட்ட வைக்க பிளாக் கலர்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும் எப்பயுமே ஹீட்டை அப்சர்வ் பண்ணும். இப்போ அந்த குக்கிங் பாட், குக்கிங் டிஷ் சொல்லுவாங்க தமிழில் சொல்ல போனால் குக்கிங் என்ன சொல்கிறது, சட்டின்னு சொல்லலாம், என்னென்னு சொல்லலாம். அப்போ இது எல்லாத்தையும் நாங்கள் வந்து பிளாக் கலரில் இந்த பிளாக் கலரில் வைக்க இது வந்து ஹீட்டை வந்து அப்சர்வ் பண்ணிக்கணும். இப்போ எந்த இந்த இந்த மெட்டாலிக் பாக்ஸ் வந்து ஹீட்டாக இருக்குது. இப்போ ஹீட்டாக இருக்குது, அந்த ஹீட்டை வந்து வெளியே விடாமல் இருக்கிறதுக்கு ஒரு இன்சுலேஸ் இன்சுலேட் பண்ணிப்போம். இந்த அவுட் அவுட்டரில் வந்து இன்சுலேட் பண்ணிப்போம். ஏன்னா வந்து இந்த ஹீட்டை வந்து வெளியே விடக்கூடாது பண்ணிப்போம். இப்போ இது இந்த ப்ராக்டிக்கலாக பார்த்தா இப்படி தான் இருக்கும். இந்த Solar Cooker வந்து ஒரு சின்ன ஒரு பாக்ஸ் மாதிரி, இந்த பாக்ஸை கொண்டு ஓப்பன் பண்ணிட்டு வச்சு வெயிலில் வச்சு விட்டா உள்ளுக்க சாப்பாடு வச்சு வச்சு விட்டா, சட்டியோட சாப்பாடை வச்சு விட்டா அது ஹீட் ஆகி குக் பண்ணி தரும். அப்போ இது வந்து குக் பண்ணுறது என்ன ஒரே ஒரு பிரச்சனை, அது கொஞ்சம் நேரம் ஆகும். இப்போ இப்போ இந்த நிறைய இந்த யூடியூப் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து எக்ஸ்பெரிமெண்ட் எக்ஸ்பெரிமெண்ட் அதை செய்து காட்டுங்க, எவ்வளோ நேரம் ஆகும்.
சோறு வேகிறதுக்கு எவ்வளோ நேரம்? அப்போ அது வந்து த்ரீ ஃபோர் ஹவர்ஸ் ஆகும், த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் ஆகும். மூன்றுலேருந்து நாலு மணி நேரம் ஆகும் இந்த சோறை விற்கிறதுக்கு கூட. இப்போ ஏனெண்டா வந்து இதில் வர எனர்ஜி வந்து free of energy solar radiation ஆனால் வந்து டைம் ஆகும். இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆகி அது வந்து அது அது டைம் ஆக மட்டும்தான் அது ஒரு நெகட்டிவ். ஆனால் வந்து இட்ஸ் நல்ல பெர்ஃபெக்ட் டெக்னாலஜி. ஏன்னா இது ஈஸியாக உங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் எனர்ஜி. இது வந்து காம்ப்ளிகேட்டட் ஒன்றுமே இல்லை. சின்ன ஒரு கிளாஸ் செட்டப்பையும் ஒரு பாக்ஸையும் வச்சுக்கொண்டு நீங்கள் அச்சீவ் பண்ணி முடிக்கலாம். இதை வந்து இந்த ஸ்கூல் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை நீங்கள் செய்து பார்க்கலாம். செய்து பார்த்து ஒரு ரைஸை குக் பண்ணி அதை சாப்பிட்டு பார்க்க ஒரு பெரிய சந்தோஷம் இருக்கும். நாங்கள் ஒரு படிக்கிற டெக்னாலஜியை வச்சு free energy available solar radiation, free avail freely available solar radiation வச்சுக்கொண்டு நாங்கள் இதை அச்சீவ் பண்ணி முடிக்கிற முடிக்க உங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம் இருக்கும். அப்போ இந்த பாக்ஸ் வந்து இதான் அந்த செட்டப். நீங்கள் வந்து இது ஒரு ஸ்கூலில் எக்ஸ்பெரிமெண்ட்டாக மெயினாக ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இதை என்கரேஜ் பண்ணுறேன். எக்ஸ்பெரிமெண்ட்டை நீங்கள் செய்து பார்க்கலாம். அப்போ என்ன முக்கியம்னா இங்கே இன்சுலேஷன் இது ஒரு ரிஃப்ளெக்டிவ் மெட்டீரியல் இருக்கணும். அது அலுமினியம் ஃபொயில் ஒட்டுவோம். அதில் வந்து கிளாஸை யூஸ் பண்ணலாம், யூஸ் பண்ணலாம் ரிஃப்ளெக்டிவ் மெட்டீரியல். இப்போ இது என்ன தியரிக்குன்னா device which uses energy of direct sunlight to heat, cook or cook, heat or cook. அது ஃப்ளூட்டாக இருக்கலாம், ட்ரிங்காக இருக்கலாம், ஃபுட்டாக இருக்கலாம், இந்த மாதிரி இருக்கலாம். அப்போ depending on the geometry of the mirror surface, sunlight could be concentrated by several orders of magnitude, producing temperature high enough. அப்போ அந்த ஜியோமெட்ரி ஏற்ற மாதிரி ஜியோமெட்ரி எங்கே சூரியன் இருக்குது, எங்கே உங்களோட அப்ளையன்சஸ் வச்சுருக்கீங்க, அதாவது அந்த குக்கர் எங்கே வச்சுருக்கீங்க, Solar Cooker எங்கே வச்சுருக்கீங்க, எதை நோக்கி இந்த இதை இந்த சூரியனை நோக்கி வச்சுருக்கீங்களா, இல்லை கொஞ்சம் ஆங்கிளில் வச்சுருக்கீங்களா, இதெல்லாம் வச்சுக்கொண்டு தான் இதை எவ்வளோ எவ்வளோத்துக்கு ஹீட் ஆகும், எப்படி குக் பண்ண டிபெண்ட் பண்ணி. அதுக்கு டைம் டைம் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அந்த திசையை நோக்கி இந்த சோலார் குக்கரை திருப்பி வச்சிங்கன்னா உங்களுக்கு கூட கொஞ்சம் வேகமாக இது குக் பண்ணி தரும். அப்போ இதில் என்னென்ன அட்வான்டேஜ் இருந்தால் அது வந்து சீப் சீப்னா ஆல்வேஸ் இது வந்து வெரி காசே இல்லைன்னு சொன்னால் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சுக்கொண்டே நீங்கள் வந்து இந்த இது அப்ளையன்ஸ் செய்து முடிக்கலாம். மெயின்டைன் லோ மெயின்டெனன்ஸ் காஸ்ட். இங்கே மெயின்டெனன்ஸ் வந்து இங்கே ரொட்டேட்டிங் பார்ட் எதுவுமே இல்லை. அப்போ low maintenance cost can be used for household level and scale up to industry. Industry level household சிம்பிளாக யூஸ் பண்ணலாம். டெய்லி ரைஸ் குக் பண்ணுற இல்லை வேறு தேவைகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே நேரம் இண்டஸ்ட்ரி லெவலுக்கு இதை வந்து ஸ்கேல் அப் பண்ணிக்கொள்ளலாம். பெரிய லெவல் குக்கிங்கில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து there are climate change adaptation and mitigation benefits. அதாவது இந்த கிளைமேட் சேஞ்சுக்கு பிரச்சனை குக் பண்ணுறால எங்களுக்கு கிளைமேட் சேஞ்சுக்கு இம்பேக்ட் வருது. அப்போ இந்த எனர்ஜி வேறு எலக்ட்ரிக் கேட்டில் அதில் யூஸ் பண்ணி செய்யுங்க. அப்போ இந்த சோலார் குக்கரை யூஸ் பண்ணிக்க நாங்கள் கிளைமேட்டுக்கு சப்போர்ட் பண்ணுறோம், கிளைமேட் சேஞ்ச் மிட்டிகேஷனுக்கு ஹெல்ப் பண்ணுறோம்.
There are no energy cost. The free solar energy is free. So there are no moving part. There's no moving part. So that's a very important. So the the setup is very simple. The process is very simple. Okay. இப்போ அடுத்தது பார்த்தோம்னா, இப்போ வந்து இதே இந்த ஐடியாவை, Solar Cooker ஐடியாவை நாங்கள் வேறு வேறு இதோட மிக்ஸ் பண்ணி different type of solar cooker உருவாக்கி. இப்போ இதை பார்த்துட்டு உங்களுக்கு தெரியும், வீடியோவில் பார்த்துருக்கோம் இந்த பாயிண்ட் ஃபோக்கஸ் கலெக்டர். இப்போ அந்த பாயிண்ட் ஃபோக்கஸ் கலெக்டர் ஐடியாவில் இப்போ Solar Cooker யூஸ் பண்ணுவோம். அந்த பாயிண்ட் ஃபோக்கஸ் கலெக்டரில் உள்ள இதில் உள்ள point focus tank, water tank பதிலாக இதில் குக்கரை யூஸ் பண்ணுவோம். என்ன செய்யணும், அதே ஐடியா என்னதுனாக்கா இங்கே எல்லாம் ரிஃப்ளெக்ட் ஆகி இந்த ஹாட்டை நோக்கி வரும். எல்லா ஹாட்டை கான்சன்ட்ரேட் ஆகி எல்லா இது சோலார் ரேடியேஷன் இதில் படும். இதில் அட்வான்டேஜ் குயிக்காக இது குக் ஆகிடும். ஏன்னா இது வந்து ஃபாஸ்ட் குக்கிங். இது வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக. இப்போ அதில் வந்து த்ரீ ஹவர்ஸ்னால் இது வந்து ஹாஃப் அன் ஹவர் குக் ஆகும். இப்போ ஒரு சாதாரணமாக சொன்னோம்னா மற்ற நார்மல் டைப்பில் three hours half an hour. இதில் இதில் உள்ள எல்லா சோலார் ரேடியேஷனும் நோக்கி ஃபோக்கஸ் பண்ணும். இப்போ உங்களுக்கு உங்களுக்கு இது இந்த இதில் கிடைக்கிற ஹீட் வந்து கூட இருக்கு. ஏன்னா அந்த இதில் பார்த்து நாங்கள் ஃபோர் ஹண்ட்ரட் டிகிரி வரைக்கும் ஹீட் ஆகும் பாயிண்ட் ஃபோக்கஸ் கலெக்டரில். அது அதே மாதிரி செய்ய இது வந்து வேகமாக குக் பண்ணும். இப்போ இதே மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஒரு இந்த மாதிரி ஒரு பேரபோலிக் ஹாஃப் இந்த மாதிரி ஒரு செட்டப் செய்யலாம். எல்லாமே ரிஃப்ளெக்ட் பண்ணி இதில் வந்து விழும். அதான் இந்த விஷயம். இதில் வர சோலார் ரேடியேஷன்லாம் ரிஃப்ளெக்ட் பண்ணி இங்கே விழும். இதில் விழுதெல்லாம் ரிஃப்ளெக்ட் பண்ணி இங்கே விழும். இதில் விழுதெல்லாம் ரிஃப்ளெக்ட் பண்ணி இங்கே விழும். இதுதான் இந்த ஐடியா. ரிஃப்ளெக்டிவ் பேனல்ஸ் அதை வந்து இங்கே வித்தியாச வித்தியாசமாக செய்து கொள்ளலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இந்த பாக்ஸஸ் இது வந்து இப்போ கம்பேக்டாக கடையில் வாங்கினீங்க எப்படி இருக்கும், அப்படி ஒரு கம்பேக்ட் பாக்ஸஸாக இருக்கும். இதில் வந்து it involves placing uh, food in the dark uh, colored pot, placing the pot inside the sealed box with a clear lid, using the reflective object like tin foil or metal sheet. இந்த மாதிரி மெட்டல் ஷீட்டோ டின் ஃபாயில் ஒட்டிக்கொள்ளும் இதில் சோலார் ரேடியேஷன் தான் ரிஃப்ளெக்ட் ஆகும். இந்த ரிஃப்ளெக்ட் ஆகுறது தான் இந்த மெயின் இம்பார்ட்டண்டான விஷயம். அதால் இது இதில் ஓகே. இப்போ இந்த பேரபோலிக் டிஷ் வந்து இது அதே சேம் இந்த பாயிண்ட் ஃபோக்கஸ் கலெக்டர் ஐடியா. இதை வந்து இந்த குக்கரை தூக்கி வச்சிருக்கோம். குக்கர் தூக்கி வச்சோன்னே எனக்கு இதுல இருந்து வர சோலார் ரேடியேஷன் எல்லாம் பட்டு இதில் ரிஃப்ளெக்ட் ஆகும். இதில் இதில் படுற எல்லாமே ரிஃப்ளெக்ட் ஆகிட்டு எங்களுக்கு இது வந்து வேகமாக குக் ஆகிடும். ஃபுட் வந்து வேகமாக குக் ஆகிடும். நினைக்கிறேன் இந்த வீடியோ வந்து நிறைவுக்கு வந்துட்டோம். இது ஒரு சின்ன விஷயம். நாங்கள் வந்து சோலார் எனர்ஜியை பற்றி, சோலார் இப்போ சிஸ்டத்தை சோலார் எனர்ஜியை பற்றி படிக்கிறபடியே நாங்கள் வந்து இது எல்லாத்தையும் கவர் பண்ணி போகிறோம். இது ஆக்சுவலாக ஸ்கூல் சில்ட்ரன்ஸுக்கு தேவைப்படும். Thank you very much. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு. நன்றி.